வல்லமையாய் ஊழியங்களை செய்த தீர்க்கதரிசியாகிய எலியாவின் ஸ்தானத்தில் எலிசாவை அபிஷேகம் பண்ணு என்று தேவன் சொல்லுவதற்கு எலிசாவிடம் காணப்பட்ட குணம் என்ன என்று இன்று பார்ப்போம். எலிசா தன் தகப்பன் வயலில் 12வது ஏறுமாடு பூட்டி உழுது கொண்டிருக்கும் போது எலியா சந்தித்து ஊழியத்திற்கு அழைப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். எலிசாவின் தகப்பன் ஒரு செல்வந்தரான விவசாயியும் அவர்கள் குடும்பம் இஸ்ரவேலின் விசுவாசத்தை பக்தியாய் கடைபிடித்து வந்த குடும்பமாயும் இருந்தது. எலிசாவிற்கு நாட்டுப்புற வாழ்வின் அமைதியும் தேவனிடமிருந்தும் இயற்கையிடமிருந்தும் கிடைத்த போதனையும் பயன்மிக்க உழைப்பால் கிடைத்த ஒழுக்கமுமே தன் பெற்றோருக்கும் தேவனுக்கும் கீழ்ப்படியவும் எளிமையான வாழ்க்கை வாழவும் அவருக்கு பயிற்சி அளித்தது. செல்வந்தரின் மகனாக இருந்தாலும் விவசாய தொழிலில் முழு ஈடுபாடுடனும் சுறுசுறுப்புடனும் நேர்மையுடனும் செய்து சிறு காரியங்களில் உண்மையோடு இருந்ததால் பெரிய பொறுப்புகளுக்கு ஆயத்தமாக்கப்பட்டார் எலிசா. அவர் வீட்டு கடமைகளை செய்ய தன் தகப்பனோடு ஒத்துழைத்ததின் மூலம் தேவனோடு ஒத்துழைக்க கற்றுக்கொண்டார். எலியா அபிஷேக சால்வையை எலிசாவின் தோளின் மேல் போடும்போது எலியாவின் ஊழியத்தை பற்றி அறிந்திருந்தபடியால் அந்த செயலின் அர்த்தம் தேவன் தன்னை ஊழியத்திற்கு அழைக்கிறார் என்று எலிசா புரிந்து கொண்டு உடனே தேவனுடைய அழைப்பிற்கு கீழ்ப்படிய ஆயத்தமானார். அதற்கு அடையாளமாக உலக ஆதாயத்திற்காக மீண்டும் அந்த விவசாய பணியை தொடரமாட்டேன் என்று காண்பிக்கும்படி தான் பயன்படுத்திய ஓர் ஏறு மாடுகளை பிடித்து அடித்து அந்த ஏரின் மரமுட்டுக்களால் இறைச்சியை சமைத்து ஜனங்களுக்கு கொடுத்ததின் மூலம் வெளிப்படுத்தினார். இதே போன்ற ஒரு அழைப்பை இயேசு ஐஸ்வர்யமுள்ள வாலிபனுக்கு கொடுக்கும்போது அதை அவன் ஏற்றுக்கொள்ளாமல் மறுத்துவிட்டான். எலிசாவை போல அந்நிய தேசத்தில் ஊழியம் செய்ய ஒருவர் அழைக்கப்படலாம். ஐஸ்வர்யமுள்ள வாலிபனை போல சுவிசேஷ பணியை தாங்க தன்னிடமுள்ளதை விற்குமாறு இன்னொருவர் அழைக்கப்படலாம். இந்த இருவரின் காணிக்கையும் தேவன் ஒரே விதமாகத்தான் ஏற்றுக்கொள்ளுகிறார். நாம் எந்த வேலையை செய்தாலும் எலிசாவை போல சிறு சிறு காரியங்களிலும் உண்மையோடும் நேர்மையோடும் முழு ஈடுபாடோடும் செய்யும் போது தேவனுடைய மகத்தான ஊழியத்திற்கு நாமும் அழைக்கப்படலாம்.